நமக்கு எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம் எப்படின்னா, நம்ம கோழி நாலு கோழி அங்கே போகுது.
சரி, ம் இங்கிருந்து பெருவிட ஃபாரினுக்கு போகுது.
அதுக்கு உண்டான பொருச்ச இதெல்லாம் ரெடி பண்ண அவங்ககிட்ட கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக ஒரு கஸ்டமரு பெரிய விலையில் ரெண்டு, அங்கே இருக்கிறத அங்கே மூணு லட்ச ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
சரி, ஓகே ஓகே,
வெளிநாட்டு அந்த நம்ம சொல்கிற அந்த கஸ்டமரு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் சாவலு இருபதாயிரம் கோழி வச்சுக்கிறவங்க ஒரே இடத்துல வச்சுக்க அவங்க நம்மளை நம்ம பண்ணுற மெசேஜுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதே பெரிய விஷயம்.
ஒரே இடத்துல வச்சிருக்கிறாங்க. புரியுது.
ஏஜுங்கும் போது ஏழு மாதம் எட்டு மாதங்கும் போதே ஆகிக்காங்க. முடிஞ்ச ஆமாங்க, கன்னி வடையிலைங்க.
கன்னி வடையில. ம்
முடிஞ்ச வரைக்கும் அதனோட ஜோடிக்கே போடாமல் அதனோட இன்னும் வேற பிளட் மிக்ஸ் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் பேட்ச் சரியாக வராதுங்க.
ம் ம் பரா பொள்ளாச்சி,
பெருவட்டுக்கு பொள்ளாச்சி, பறக்கிறதுக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், வின்னிங் பர்ஃபார்மன்ஸுக்கெல்லாம் பவானி டு சேலம் ரிசல்ட்டுங்க.
திருப்பூர், ரைட்டு. ரிசல்ட்டுக்கு பவானி.
ஒரு சாவில் அஞ்சு பொட்டையை போட்டு ஒரு ரீல்ஸ் போடுவோம்.
ஓகே
அதெல்லாம் பார்வைக்கு லைக் அண்ட் ஷேருக்கு மட்டும்தான்.
ஓகே
குஞ்சுங்க அது கரெக்டாக வராது.
ஓகே, சரி,
ஏன்னா அனுபவத்துக்கு அது வராதுங்க. புதுசாக பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தோம்னா பதினஞ்சு பேர் வாங்குவாங்க, பத்து ரூபாய்க்கு கொடுத்தா இருபது பேர் வாங்குவாங்க.
ஓகே ஓகே
நம்ம மெயினாக வியாபாரம் பண்ணது நண்பர் ரீதியாக ஒரு பத்து பேர் ரெகுலராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கே சரியாக இருக்குங்க.
ஓகே ஓகே, சரியா இருக்கும். கோழி வளர்ப்பு, அதுவும் பெருவிடை கோழி வளர்ப்பு, அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா லைனேஜ் கோழி வளர்ப்பு. எப்ப பாரு அடிக்கடி வந்து லைனேஜ் பத்தியே பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா லைனேஜுக்கு அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்குங்க. அவ்வளவு ஒரு இன்றியமையாத விஷயம் தான் இந்த லைனேஜுங்கிறது. இந்த லைனேஜ் கோழிகளை பத்தி ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் பண்ணியிருந்தாலும் இப்ப வந்து நம்ம ஸ்பெஷலா ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ஆமாங்க, லைனேஜ் கோழி வளர்ப்பின் நுட்பங்கள், இல்ல அது நுணுக்கங்கள்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சீரீஸ் எடுத்திருக்கோம். இது எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுசா கோழி வளர்ப்புக்குள்ள வரக்கூடிய நண்பர்கள் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், இந்த லைனேஜ் கோழிகளை எப்படி அப்படியே உடைக்காம எடுக்கிறது, அந்த லைனேஜ் எப்படி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறது, அதுல இருந்து எப்படி பட்டாக்களை உருவாக்குறது அப்படிங்கிற சந்தேகம் சில பேருக்கு இருக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல அதை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இது. இந்த லைனேஜ் கோழி வளர்ப்பின் நுணுக்கங்கள் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் ஆரம்பிச்சிருக்கோம். இது மொத்தம் ஒரு நாலு பார்ட்டா வரப்போகுதுங்க. அதுல முதல் பார்ட்ல தான் நம்ம இருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கோழி வளர்ப்புல பல காலமா இருந்து நிறைய அனுபவம் வாய்ந்தவர்களாகவும் அந்த கோழி வளர்ப்பை ரொம்ப சரியா, அதாவது லைனேஜ் கோழி வளர்ப்பை ரொம்ப மிக சரியா வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்க சில பேருடைய அனுபவ பதிவுகளை தான் கொடுக்க போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்னூருக்கு பக்கத்துல இருக்கிற சதீசனன் கட்டுத்தரைக்கு வந்திருக்கோம். முழுக்கவே வந்து அவரோட அனுபவங்களை வந்து பகிர்ந்திருக்கிறார். இந்த முதல் பார்ட்ல என்ன பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லைனேஜ் கோழி வளர்ப்புல ஒரு சரியான சேவலையும் சரியான பொட்டையும் எப்படி தேர்ந்தெடுக்கிறது, எப்படி தேர்ந்தெடுத்தா அது சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு மட்டும் இல்லாம உங்களோட நண்பர்களுக்கு இந்த சேனல் வீடியோக்களை ஷேர் பண்ணி விடுங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்குங்க.
அதாவது நம்ம கட்டுத்தரையில எக்கச்சக்கமான வீடியோக்கள் நம்ம பண்ணிட்டோம். இருந்தாலும் ஒவ்வொரு முறை வரும்போதும் புது புது தகவல்கள் நானும் உங்ககிட்ட இருந்து நிறைய கத்துக்கிறேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கும் ஆச்சரியமா இருக்குது அது. அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பண்றதுக்காக வந்திருக்கோம். முதல்ல உங்களுடைய பெயர், நம்மளோட கட்டுத்தரை எங்க அமைஞ்சிருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் இன்னொரு முறை அறிமுகப்படுத்திக்கிங்களேன்.
நம்ம பேர் சதீஷ்குமாருங்க.
சரிங்க,
இப்போ நம்ம கோயம்புத்தூர் அன்னூரில் இருக்கிறோங்க.
ஓகே.
அது ஒரு சின்ன பாமாட்டை வச்சு.
சின்ன ஃபார்ம் எல்லாம் இல்ல, ஒண்ணுக்கு மூணு ஃபார்ம் வச்சிருக்கீங்க நீங்க. அதாவது ரொம்ப தன்னடக்கத்தோட பேசக்கூடாது.
இல்லை இல்லை இல்லைங்க.
எத்தனை கட்டுத்தரை இருக்குது நமக்கு சொல்லுங்க.
ஆனால் ஒரு மூணு கடை தான் இருக்குதுங்க.
ம்
இங்கே இருக்கு நம்ம வீட்டில் வச்சுக்கிறதெல்லாம் முகையாத பட்டாவுங்க, புது சண்டைங்க மட்டும் தான் இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க,
பெரிடிங் பண்ணுறது ஒரு சைடுங்க.
ஓகே.
குஞ்சுங்க ஒரு பக்கம் கொண்டு போய் விட்டு அதை ரெடி பண்ணுதுங்க. அது இல்லாமல் தோட்டம் தோட்டமாலாம் விட்டுட்டு இருக்குது.
அப்படி விட்டுட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம பத்து சாவல் இருக்குதுன்னா அதே கண்டிஷனில் தான் நம்ம.
எத்தனை எத்தனை தோட்டத்துல மொத்தமா விட்டுருப்போம் இது வரைக்கும்?
ஆனால் ஒரு இருபது இருக்குங்கண்ணா.
நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு கட்டுத்தரை இருக்கு. அது போக நம்ம ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெளியில வந்து நம்ம விட்டு வாங்கிட்டு வளர்த்திட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
எவ்வளவு தாய்க்கோழிகள் இருக்கும், எவ்வளவு சேவல்கள் இருக்கும், மொத்தமா நம்மளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது எல்லா கட்டுத்தரையிலையும் சேர்த்து எவ்வளவு இருக்கு கோழிகள்?
நம்ம அந்தியூர் செட்டில் ஒரு நாற்பது பொட்டைங்க இருக்குதுங்க.
நாற்பது பொட்டைகள் இருக்கு.
ஆமாங்க.
ஓகே,
ரிங்கு அங்கே ரிங்கே ஒரு நாற்பது அறுபது ரிங்கு இருக்கு. நாற்பதுக்கு மேலே ரிங்கு இருக்குது.
சரி,
பட்டா ஒரு அறுபது பட்டா அதில் இருக்குங்க.
அறுபது பட்டா இருக்குது.
குஞ்சுங்க ஒரு இரநூறு
கிட்டத்தட்ட இப்போ ஒரு நூறுல இருந்து ஒரு நூத்தி இருபது உருப்படி அங்க மிச்சமாவே வரும்.
நிச்சயமாக வருங்க. நிச்சயமாக வருங்க.
அது போக குஞ்சு அது அந்தியூர் செட்டில் மட்டும்.
குஞ்சுங்க ஒரு இரநூறு குஞ்சுங்க மேலே வரும். கண்டிப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து நல்லா பாதுகாப்பு, நம்ம நெருங்கிய நண்பர்.
சரிங்க,
மற்ற வியாபாரிங்களுக்கு யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுவாப்புல.
ஓகே, right right, okay okay, சரிங்க.
அவ கரெக்டாக இருப்பாங்கன்னு வைங்களேன். பதினஞ்சு வருஷம் பாளைய நண்பர்னு வைங்களேன். அதனால் அங்கேங்க அந்தியூர்லிங்க. புளியம்பட்டியில் கரடி கோயிலுங்கிற அங்கே ஒரு செட் இருக்குதுங்க.
அங்கே எவ்வளோ இருக்கு எண்ணிக்கை?
அங்கே ஒரு முப்பது பொட்டை ஒரு பத்து சாவல் பொட்டைக்கு மட்டுங்க.
ஓகே ஓகே,
குஞ்சு குஞ்சுங்க அங்கே ஒரு நூறு குஞ்சுங்க இருக்கு.
நூறு குஞ்சுங்க இருக்கு. இப்போ நம்ம கட்டுத்தரையில் இங்கே அன்னூர்ல எவ்வளோ இருக்கு?
நம்ம கட்டத்தாரையில் எப்பயும் ஒரு முப்பது உருப்படி இருக்குங்க சாவல்.
சரிங்க,
அதில் ஒரு முகையாது ஒரு பத்து பதினஞ்சு இருக்குங்க.
ஆ, ஆறு உருப்படி.
பொட்டைக்கு ஒரு ஆறு உருப்படி இருக்குதுங்க. அப்புறம் எங்களுக்கு பின்னாடிக்கு இப்போ அங்கங்கன்னு சேர்த்தா அதில் ஒரு இருபது முப்பது சரிங்க.
கிட்டத்தட்ட எப்படி கணக்குக்கு பார்த்தாலும் ஒரு முந்நூறு உருப்படி தேருமாட்டு இருக்குது.
பொட்டை கோழிங்க மட்டும் வருங்க.
குறைவில்லாம இருக்கு இல்லையா?
பொட்டை கோழி மட்டும் ஒரு முந்நூறு கோழி வருங்க.
ஒட்டக்கோழி மட்டுமே
பொட்டைக்கு வச்சுக்கிற சாவலுங்களும் ஒரு நாற்பது உருப்படி இருக்குதுங்க.
நாற்பது உருப்படி தனியா இருக்கு.
நாற்பது உருப்படி இந்த இந்த கட்டாப்பில் ஒரு இருபது ரிட்டையர்டு கண்டிஷனில் இருக்குதுங்க.
சரி,
இப்போ அதனால பட்டாவங்கெல்லாம் நல்ல பட்டாவங்க ஏற்றிக்கிட்டு இருக்குது. அதனால தான் கொஞ்சம் விற்பனை பதிவு கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு இருக்குதுங்க.
எத்தனை ஆண்டு காலமா இந்த கோழி தொழில் இருக்கிறீங்க? அதாவது வந்து பிரீடரா எத்தனை ஆண்டு காலமா இருக்கிறீங்க, வியாபாரியா எத்தனை ஆண்டு காலமா இருக்கிறீங்க?
ஆனால் நம்ம பீரட்ராங்கிறது வந்து பதினேழு வருஷமாக இருக்குதுங்க.
பதினேழு வருஷமா இருக்கிறீங்க.
ஆமாங்க. வியாபாரிங்கிறது இப்போ இந்த ஒரு பத்து வருஷமாக இருக்குது.
பத்து வருஷமா தான் இருக்கிறீங்க.
ஆமாங்க. அது நல்ல குவாலிட்டி மட்டும் தான் கொடுப்போங்க.
ஓகே, சரி.
கொஞ்சம் இது ஆவரேஜ் கம்மி விலை பத்து ரூபாய்க்குள்ள நம்ம வியாபாரம் பண்ணுறது இல்லை.
பண்றதில்ல,
ஏன்னா அவங்க ரொம்ப அவங்க ரொம்ப திருப்தியாக ரொம்ப குவாலிட்டி எதிர்பார்க்குறாங்க.
ரைட்டு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த எண்ணிக்கையெல்லாம் சொல்லும் போது தான் இந்த பெருவியன் பத்தி பேச வேண்டியதா இருக்குது.
சரி சரி,
அதாவது இந்த பெருவியன் கோழி முதல் முறையா வந்து காட்சிப்படுத்தினது, ஆவணப்படுத்தினதுன்னு அது நம்ம சேனல் தான். தமிழ் சேனல்லே வச்சு பெருவியன் கோழியை பத்தி நம்ம வெளிப்படையா பேசினது வந்து அதுலதான்.
கண்டிப்பாங்க. Pannaikkaran யூடியூப் சேனல். ஆமாங்க.
அது வரைக்கும் ஒரு சிலர்கிட்ட இருந்தாலுமே வெளியில யாரும் காட்டிக்கல.
உண்மைங்க.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கட்டுத்தரையிலும் பெருவியன் காட்டுற காட்டுறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, என்னடா இந்த கட்டுத்தரையில எல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கட்டுத்தரையிலும் வந்து பெருவியன் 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 பேசிட்டே இருக்கிறாங்க அதை பத்தி.
ஏங்க நான் அது போன ஒரு இன்டர்வியூல உங்ககிட்ட நான் சொன்னேன்.
ஆஹ்
ஒரு வந்து இது பெருவியன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தரமான, இப்போ எப்படின்னா தமிழ்நாட்டு கோழிங்களில் பத்தாயிரத்துக்கு விற்கிறவங்களும் இருக்கிறாங்க, இருபதாயிரத்துக்கு கம்மியாக விற்கிறவங்களும் இருக்கிறாங்க.
சரி,
அந்த மாதிரி பெருங்கிற ஒரு மாயத்தோற்றத்தை உருவாக்கி இதுலேயும் ஸ்கேம் இப்பெல்லாம் நிறையா நடந்துட்டு இருக்குது.
கட்டாயம் கட்டாயம். சரி, நடந்துட்டு இருக்குது.
நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாங்க வாங்க வாங்குங்க, போய் அந்த தரத்தை பார்த்துட்டு வாங்கி நீங்களும் பொழைங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
பெருவியன்கிற பேர்ல ஸ்கேம் நடக்குது. சரி, ஓகே ஓகே. அது பேரண்ட்டை பார்த்துக்கங்க, தாய் தகப்பனை பார்த்துட்டு அப்புறமா குஞ்சு எடுங்கங்கிறீங்க.
கண்டிப்பாங்க. இப்போ நாங்கள் ஒரு ஏழு உருப்படி எடுத்தோங்க.
சரி.
ஏழு உருப்படி உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, அப்போ நான்லாம் மறைச்செல்லாம் பேச மாட்டேங்க.
ம் ம்
ரெண்டு உருப்படியில் எடுத்தது குஞ்சுங்க வறந்தது எல்லாமே ஃபால்ட்டு.
ம் ஃபால்ட்டு தான்.
அந்த வியாபாரி என்ன, அந்த நம்ம எங்களுக்கு கொடுத்த கஸ்டமர் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் உங்களுக்கு சதீஷ்க்கு நான் கொடுத்துருக்குறேன், சதீஷ்க்கு நான் கொடுத்துக்கிறேன்னு இப்போ அந்த ஆள் போட்டு போத்திக்கிட்டு இருக்கிறாப்பிள்ளைங்க.
ம் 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 அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்கேமும் நடக்குது இங்க.
ஆமாம், அது யார் என்னன்னுலாம் நம்ம சொல்ல வேணாங்க, பார்த்து செய்யுங்க.
சரி, ரைட்டு.
நாங்கள் தான் இது பண்ணிக்கிறோம், நீங்களும்
ரொம்ப தெளிவாக சொன்னீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெருவியன் அப்படிங்கும்போது இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது.
சரிங்க.
அண்ணன் பிலிப்பைன்ஸ்லேருந்து பெருவியன் எடுத்தது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ மறுபடியும் ஏதோ வேற ஏதோ ஒரு நாட்டுக்கு ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதாவும் கப்பல்ல கோழி வரும்னு ஒரு பேச்சு அடிபடுது.
இது இந்த ட்ரிப்பு போன ட்ரிப் மறைமுகமாக நம்ம பேசணும், அவங்கள வச்சு வந்துச்சு இவங்களும் வந்துச்சுன்னு.
உண்மையா பொய்யா? ஆமா,
இந்த ட்ரிப் இன்னும் ரெண்டே மாதத்துலைங்க தமிழ்நாடு இது என்னதுங்க இம்போர்ட்டுக்கு எக்ஸ்போர்ட், அது எக்ஸ்போர்ட் மூலியமா தரமான சான்றிதழோட விரைவில் மூணு பேர் ரொம்ப நம்ம நம்ம தமிழ்நாட்டில் தம்பி அண்ணங்கோலிங்கிற மாதிரிங்க, அங்கே ரொம்ப ஃபேமஸானவங்க மூணு பேர் இருக்கிறாங்க.
சரி. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மூலமா. ஆ ஆ சரிங்க. அந்த மூணு பேத்துக்கிட்ட இருந்து நம்ம கட்டுத்தறிக்கு வருது.
நல்லா பேசியாச்சுங்க.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு தெரியும் அரசல் புரசல் அப்புறம் நமக்கு காதுக்கு வரும்ல இந்த விஷயம் எல்லாம்.
இல்லைங்க, நம் நம்மளது நாலு. இதில் என்ன நமக்கு எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம் அப்படின்னா, நம்ம கோழி நாலு கோழி அங்கே போகுது.
சரி. ம்.
அதுக்குண்டான பொருச்ச இதெல்லாம் ரெடி பண்ண அவங்ககிட்ட கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் மூலியமா ஒரு கஸ்டமரு பெரிய விலையில் ரெண்டு, அங்கே இருக்கிறது அங்கே மூணு லட்ச ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங், மூணு லட்ச ரூபாயிலேருந்து பன்னெண்டு லட்ச ரூபாய் இருக்குது.
இங்கிருந்து பெருவிட ஃபாரினுக்கு போகுது. சரி, ஓகே ஓகே ஓகே. அதையும் நம்ம இங்கே கொண்டு வரோம்.
அதுதாங்க ஒரிஜினல் பிரிவினை. நம்ம வச்சுக்கிறது ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு வாங்குற மாதிரி உண்மை அதுதாங்க.
அதான் அதான். ஏன்னா ரெண்டு லட்ச ரூபாய்ங்கிறது அவ்வளோ சாதாரணமாக தெரியுது உங்களுக்கு.
இல்லைங்க, அது இல்லைங்க, அங்கே அங்கே ஏங்க ரெண்டு லட்சம் ரூபா நம்ம பத்து ரூபாயிலிருந்து விற்கிறோங்கிற மாதிரி அவங்க ரெண்டு லட்சத்துலேருந்து விற்கிறாங்க.
அதை விட டாப் குவாலிட்டி எங்க. சரி, Okay okay.
அந்த இப்போ பெருவியனுங்கிற மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் இருக்குது, இருபதாயிரத்துக்கு இருக்குது, ரெண்டு லட்சத்துக்கும் இருக்குது.
அதாவது நான் போன பெருவியன் வீடியோ போட்டப்ப சில பேர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து பெருவியன் கோழி வந்து ஒரு மோகத்தில் எடுக்கிறீங்க, அதை கொண்டு வந்து இங்க வந்து நம்மளோட தமிழ்நாட்டு பிரீடை அழிச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அப்பவும் அவங்க புரிஞ்சுக்கல இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறது. பட் இப்போ நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க, நம்ம கோழியை நம்ம அங்க கொடுக்குறோம், ஃபாரினுக்கு போகுது, வெளிநாட்டுக்கு போகுது.
ஏங்க
அதாவது பிலிப்பைன்ஸ் ஆகட்டும் பெருநாடு ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து பயங்கரமா கேமிங்ல இருக்கிறவங்க, அவங்களுக்கு நம்ம கோழியை கொடுக்குறோங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம்.
கண்டிப்பாங்க. ஏங்க இது இதில் என்ன உங்களுக்கு சொல்ல ஒரு சின்ன ஒரு ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்னா, நம்ம மிஞ்சி போனால் ஒரு ஐநூறு கோழி வச்சுக்கிறோம்.
சரி. ம்.
ஐநூறு கோழி வச்சுக்கிறோம், நாங்களே ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறோம், மூணு லட்சம் தற்பெருமை தற்புகழ்ச்சி எல்லாம் வந்துரும், தானா வந்துருங்க.
இல்ல அது வர இயற்கை
ஆனால் வெளிநா வெளிநாட்டு அந்த நம்ம சொல்கிற அந்த கஸ்டமரு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் சாவலு இருபதாயிரம் கோழி வச்சுக்கிறவங்க ஒரே இடத்துல வச்சுக்க அவங்க நம்மளை நம்ம பண்ணுற மெசேஜுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதே பெரிய விஷயம்.
ஒரே இடத்துல வச்சிருக்கிறாங்க. புரியுது. இல்ல சில பேர் வந்து இது உண்மையா பத்தாயிரம் கோழியெல்லாம் வளர்த்த முடியும் அப்படின்னு கேட்பீங்க. கட்டாயமா இருக்கு. இன்ஸ்டாகிராம்ல போய் பாருங்க. பிலிப்பைன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாய்லாந்து, கம்போடியா, இந்தோனேஷியா, இங்கெல்லாம் வந்து கேமிங் கேமிங் ஃபார்ம், அது பேரு அப்படிதான், கேமிங் ஃபார்ம்னு போட்டிருப்பாங்க.
ஏன்னா இப்போ அதில் வேணா ஒரு கஸ்டமர் பேர் வேணா சொல்கிறேன். அவர் பேர் வால்டருங்க, Martin Walter அப்படின்னு சொல்லுவாங்க.
வால்டர். okay, அவரோட ஃபார்மை போய் பாருங்க.
அங்கே எடுத்து வந்துருக்குறாங்க.
ஒரு இடத்துல ஒரே ஒரு தோப்புக்குள்ள எவ்வளவு ஆயிரம் கோழிகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
அவர் வீடியோ கால் வந்திருந்தாப்பிள்ளைங்க.
சரிங்க,
நாற்பது லேபர்ஸ் மட்டும், நாற்பது லேபரு.
ஓகே,
நம்மளது பார்த்தா இது சின்ன சா இது இன்னொன்று இருக்குதுங்க அப்படின்னு.
கண்டிப்பா ரொம்ப அருமையான விஷயம் தான்.
ஆனால் அவங்க ரொம்ப டீசெண்டாக பேசுகிறாப்பிள்ளைங்க.
ரைட்டு,
அந்த அவங்க அனுப்பின மெசேஜுங்களை படிக்கிறதுக்கு எனக்கு இங்கிலீஷ் அதிகம் படிக்க வராது.
சரி,
அதுக்கு தான் அதுக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அதை படித்து என்னன்னு கேட்டு சொன்னதாங்க.
ஆ புரிஞ்சிருச்சு.
செஞ்சிடலாங்க.
இப்படி வெளிப்படையா படக்குன்னு போட்டு உடச்சிட்டீங்களே, கோழி எப்படி வருதுன்னு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டிருப்பாங்கல்ல.
இல்லைங்க, அது இப்போ நம்ம தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் கோழி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்கிறாங்க.
அதாவது ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் வந்து ஃபாரின்ல இருந்து வந்து கோழி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. நம்மளோட கோழி இங்கிருந்து அங்க போகுது, அங்கிருந்து இங்க கோழி வருது. அதுவும் ஸ்பெஷல் பிரீடா அங்கிருந்து வருது, டாப் குவாலிட்டியில வருது. அதற்கான ஒரு சின்ன உதவி வந்து அண்ணனுக்காக நான் செஞ்சிருக்கேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சரிங்களா? இதன் மூலமா தான் அண்ணன் அங்கிருந்து கோழி வாங்குறாருங்கிறது எனக்கு தெரிய வந்தது. இதை இலைமறை காய்மறையா நான் சொன்னேன், அண்ணன் படக்குன்னு போட்டு உடச்சிட்டாரு, அவ்வளவுதான்.
இப்போ பாஸ் பாஸ் பாஸ்போர்ட்டு இந்த விசா இதுக்கெல்லாம் மூவிங் ஆகிட்டு இருக்குதுங்க.
எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்குது.
கண்டிப்பாக அங்கே போய் அங்கேருந்து
ரைட்ண்ணா, வந்தோடனே நம்ம ஒரு வீடியோ சிறப்பா பண்றோம்னா கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா.
இல்லையாங்க, யாருக்கோசரம் மக்களுக்கோசரம் தானே. நல்ல பொருளாக இருந்தால் கண்டிப்பாக கொடுக்கலாங்க. இதனால் வரைக்கும் பெருவு நான் விற்பனை பதிவு போடல.
சரி, ஓகே ஓகே,
இன்னும் ஒரு ரெண்டு மாதங்க பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நல்லா கொடுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ரைட்ண்ணா. ஒரு அருமையான ஒரு இன்ட்ரடக்ஷன் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து என்ன பேச போறோம் அப்படின்னா, இந்த டாபிக் எதற்காக அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் நான் உங்ககிட்ட.
சரிங்க.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த லைனேஜ் கோழிகள் வளர்த்துறது எப்படி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இதுல சில நுட்பங்கள் நுணுக்கங்கள் இருக்கு. இது நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை. இன்னைக்கு புதுசா உள்ள வர்றவங்க எல்லாமே ஒரு டாப் குவாலிட்டி சேவலை தூக்கி ஒரு டாப் குவாலிட்டி விடையில போட்டோம்னா அதுல இருந்து வர்றதெல்லாமே டாப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி இல்லை அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காகவே ஒரு சீரீஸ்.
சரி சரிங்க.
அந்த சீரீஸோட இல்ல நான் முடிச்சிடுறேன்.
இல்லைங்க அது
அந்த சீரீஸோட முதல் பார்ட்ல சதீசனை பேசுறாரு. ரெண்டாவது பார்ட்ல நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள்ல கோழி வளர்ப்பு அனுபவம் வாய்ந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்ட்டு பேச போறாங்க.
ஆமாங்க. அது எப்படின்னாங்க, இப்போ ரெண்டு ரூபாய்க்கு கோழி வாங்குறவங்க கூட பறக்க வச்சு தான் வாங்குறாங்க.
சரி, ம் ம் உண்மை உண்மை உண்மை.
பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு தான் வாங்குறாங்க. அதேமாதிரி டாப் டென்னில் வாங்கி போட்டோம்னா அப்படியெல்லாம் இல்லைங்க.
கட்டாயமா.
எனி டைம் கோழிங்களுக்கு நல்ல கண்ணு சீரு, தலை சீரு, உடம்பு ஃபிட்னஸ் வேணுங்க.
ம் கட்டாயமா
அந்த ஃபிட்னஸுக்கு அந்த குறிப்பிட்ட லைனேஜோட பிளட் லைன் இருந்தால் போதுங்க.
சூட் ஆகணும்.
பர்ஃபார்மன்ஸ் பற்றி பிரச்சனை இல்லை.
ஓகே,
மனசு தைரியமாக இருக்கிற கோழி ரெண்டு எட்டு பறக்குங்க.
ஆமா,
மனசு தைரியம் இல்லாத கோழி பற பறக்காது.
கொஞ்சம் யோசிக்கும், அரை மனசா இருக்கும்.
அது நான் ஒரு அண்ணன் இப்போ அஞ்சு குஞ்சு பறிச்சுன்னா அஞ்சில் ரெண்டு நல்லா வேலை செய்யுங்க, ரெண்டு சுமாராக சண்டை செய்யும்.
ம் ம்
அந்த இருந்தாலும் ரத்தம் ஒன்று தானே, அதை செலெக்ஷன் பண்ணி தான் செய்ய முடியுமே தவிர இது அவ்வளோ டக்குன்னுலாம் நம்ம பிளட்டு செட் பண்ண செட் பண்ண முடியாதுங்க.
கட்டாயமா கட்டாயமா. ஓகே, பண்ணிட முடியாது. ரைட்ண்ணா, அதை பற்றி தான் இப்போ விரிவாக பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தரமான ஒரு பட்டா உருவாக்கணும்னு வைங்களேன், நல்ல குஞ்சுகளை உற்பத்தி பண்ணி அதுல தரமான பட்டா, நல்ல விளையாட்டு திறன் இருக்கக்கூடிய ஒரு பட்டா உருவாக்கணும் அப்படின்னா அதற்கான தாய்க்கோழியும் சரி சேவலும் சரி எப்படி சூஸ் பண்ணணும், இதுதான் நம்மளோட கேள்வி.
இப்போ சேவையில் பொட்டையை ஒரு நல்லா பக்காவான லைனேஜ் உருவாக்கணும் அப்படின்னா விற்பனை விற்பனை நம்ம வியாபாரம் பண்ணுறோம், விற்பனை பதிவு பண்ணுங்கும்போது ஒரு மூணு மூணு த்ரீ ஃபைவ் கேஜியில் இருக்கிறவங்க பொட்டை இருக்கணுங்க.
சரிங்க. அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேஜி, மூன்றரை கிலோ இருக்கக்கூடிய
ஆமாங்க. சின்ன குறிப்புவா நல்லா தலை சீரோட கண்ணு வாட்டத்தோட மு முடிஞ்ச வரைக்கும் மயில் டைப்பில் இருக்கணுங்க.
ம் ம்
நம்ம மயில் டைப்பில் காக்கா மூக்கு மாதிரி இருக்கணுங்க. கட்டை மூக்கு ஆகாது, விசிறி வால் ஆகாதுங்க.
சரி, ஓகே.
நேமே வால் தூக்குன மாதிரி இருந்து நல்லா நெஞ்சு கட்டு வரணுங்க.
ம் ம்
அது வந்து பட்டாவில் குஞ்சுங்க சுற்றிட்டு இருக்கும்போதே வருங்க.
ம்
அந்த மாதிரி சாவலுக்கு கொஞ்சம் பெருவட்டில் நல்லா உடம்பு கணத்தோட நல்லா இயற்கையிலே உடம்பு க கனமாக வருங்க ஒரு போட்டு சாவலுங்களுக்கு நெஞ்சில் பல்ல வந்த மாதிரி.
ம் அதாவது ஓகே. ம் ம் ம்
அதுக்கு போட்டோம்னா அதில் பட்டாவது நல்லாவும் வருங்க. நோய் எதிர்ப்பு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் தான் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ எந்த ஏஜ்ல வந்து நம்ம வந்து விடையை செலக்ட் பண்ணணும் அதை சொல்லுங்க முதல்ல.
ஆனால் ஏஜுங்கும் போது ஏழு மாதம் எட்டு மாதங்கும் போதே ஆகிக்காங்க. முடிஞ்ச ஆமாங்க, கன்னி வடையிலைங்க.
கன்னி விடையில. ம்
முடிஞ்ச வரைக்கும் அதனோட ஜோடிக்கே போடாமல் அதனோட இன்னும் வேறு பிளட்டு மிக்ஸ் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு பேட்ச் சரியாக வராதுங்க.
ம் ம் வராது.
இப்போ நம்ம தம்பி கவுண்டரே இருந்தார், அவர் என்ன சொல்லுவாருன்னா, இது ஏங்க இது கொடுக்குறீங்களான்னு கேட்டோம்னா, அது கன்னி போட்ட கூம்பு தெரியாது தெரியாது நான் பார்த்துட்டு செக் பண்ணுவாங்க.
ம் விளையாட்டு நல்லா இருக்காது. ம் ம்
அந்த சாவலுக்கும் அந்த பொட்டைக்குமே ரெண்டு செகண்ட் பேட்ச் மட்டும் தான் குவாலிட்டி எடுக்க முடியும்.
ம் வராது.
ஃபஸ்ட்டு பேட்சில் குவாலிட்டி வராது. ஏன்னா இப்போ இந்த நம்ம கல்யாணத்துக்கு பண்ணும்போது தாய் மாமன் மாதிரி வரும் பிளட், ஆ அந்த மாதிரி வருங்க.
அதான் அதான் உறவு முறைக்குள்ள பண்ண முடியாது.
ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே வரும்போது அந்த பொட்டையோட அப்பா அம்மா வரும், இல்லைன்னா சாவலோட அப்பா அம்மா இப்படி தான் வருமா தவிர அதோட மிக்சிங் வராது.
ஓகே. ம் ம் ரைட் ரைட்
செகண்ட் பேட்சுக்கு அதே மாதிரி போட்டால் மட்டும்தாங்க எங்கள் அனுபவத்துக்கு வருங்க.
வருது.
ஆமாங்க
இப்போ இந்த தலைச்சீருன்னு சொன்னீங்க, அடுத்து பொங்கு பத்தி பேசணும்.
ஆமாங்க.
தலைச்சீரு, அந்த கண்ணு சுத்தம், இதெல்லாம் என்னன்னு விரிவா சொல்லுங்க. சும்மா பொதுவா தலைச்சீரு குருவி குருவியாட்டு இருக்கணும், காக்கா ஏட்டு இருக்கணும்னு சொல்ல புரியாது இல்ல.
இல்லை சரிங்க.
புதுசா வர்றவங்களுக்கு நல்லா தெளிவா சொல்லுங்க.
அது அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மூணு விடை காட்டுறேங்க.
சரி.
அந்த விடை வந்து எப்படி இருக்கும்னா, குறுங்க ஒரு நாலு இன்ச்சு கால் ஹைட்டில் நல்ல நெ நெஞ்சு அகலத்தில் முதுகு அகலம் வருங்க.
ம் ம் ம்
குறுகுன மாதிரி இருக்கக்கூடாது எந்த பொட்டைக்கும் சரி அடிக்கிற.
கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்கணும்,
ஆமாங்க, நல்லா பொட்டைக்கு மேலே ரெக்கையே சமமாக வருங்க.
சமமா இருக்கணும்.
அதில் வர்ற குஞ்சுங்க நல்ல விளையாட்டு திறன் நல்லாயிருக்கும், நோவு வராதுங்க.
ஓகே. சீக்கிரம் வராது.
அந்த நீங்கள் நம்ம கேட்ட சாம்பதிக லட்சணமெல்லாம் தானாகவே வந்துடும்.
சரி சரி சரி.
முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வால் மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும் பொட்டைங்களுக்கு.
வேலை இருக்கிற மாதிரி.
ஆமாங்க.
இந்த பொங்கழுத்தம் பொங்கழுத்தங்கிறீங்களே, நயம் பொங்குங்கிறீங்க, பொங்கழுத்தங்கிறீங்க, அப்படின்னா என்ன? அதை பத்தி சொல்லுங்க.
நமக்கு தெரிஞ்ச ஒரு மூணு இருக்குதுங்க.
சரி.
வரபொங்கு கோழின்னு சொல்லுவாங்க.
வரப்பொங்கு கோழி.
வரபொங்கு கோழிங்கிறது வந்து நாட்டு ரகம்.
ம் ம்
நாட்டு ரகம்னா வருஷத்தில் ரெண்டு ட்ரிப்பு தான் பொங்கெல்லாம் கழிஞ்சு வருங்க.
ம் ம்
இந்த புதுசாக உருவ நம்ம நண்பர்கள்லாம் உருவாக்கி வச்சுக்கிறாங்க பாருங்க, அதை மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு இந்த ஆடி மாதம் வந்துச்சுனாலும் அது மாதிரி ஆகுங்க.
ஆமா. பொங்கு கொட்டி புது பொங்கு முளைக்க.
ஃபுல்லாகவே டோட்டலாக கொட்டி அதுக்கு மேலே வருங்க.
ம் சரி.
அந்த அந்த மாதிரி வர்ற விடைங்களுக்கு ஃபுல்லாக நான் விளையாட்டு திறன் நல்லாயிருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
மெயினாக நான் சொல்லணும் என்னென்னா, ஒவ்வொரு அவங்க எது லைனேஜ் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து பாருங்க ஒரு பொட்டைக்கோழி குஞ்சு பிரித்து பிரித்து விட்டு வாட்டி ஃபுல்லாக கொட்டி போயிடும்.
ம் ம்
ஃபுல்லாக முடியெல்லாம் கொட்டி அதுக்கப்புறம் ஃபினிஷிங் வருங்க.
ம் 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 ஓகே. சரி.
அதில் வர குஞ்சு நம்ம அந்த சவுண்ட் எல்லாம் வரதோட அது வருங்க.
சத்தத்தோடு இருக்கிறது.
ஒவ்வொரு பொட்டை குஞ்சு கூட்டிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு முடியாக விழும்.
ஆ ஆ ஆ
அப்புறம் முட்டு வைக்கும் போது பினிஷிங்காகி அடையாளப்படுத்திக்குவாங்க.
ஓகே.
அது வந்து நார்மல்.
சரி.
அதெல்லாம் விளையாட்டு திறனில் பர்ஃபார்மன்ஸ் காட்டுற கோழிங்க.
ம் ம்
ஃபுல்லாக கொட்டி வர்ற கோழிங்க விற்பனை போய்க்கும்.
விற்பனை பாதி. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் அப்படின்னு வரும்போது ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ இருக்கிற கோழி தேர்ந்தெடுக்கலான்ட்டீங்க. அந்த சைஸுக்கு இருக்கும்போது சேவல் எப்படி இருக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் சேவலை மூன்றரை கிலோ சைஸ்னா இப்போ சீக்கிரம் முகச்சல் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு மூ நாலு கிலோ சைஸ் போடலாங்க.
ஆ நாலு கிலோ சேவல்.
ஆமாங்க.
ஓகே.
இதில் ரொம்ப ஏன் பெரிய ச சைஸ் அஞ்சு கிலோ ஆறு கிலோ நாங்கள் ஒரு பீரியடு பண்ணுறதில்ல அப்படின்னா பெரிய பொட்டைங்களுக்கு
ம்
முகச்சல் திறன் கொஞ்சம் லேட் ஆகுங்க.
அது வந்து கொஞ்சம் லேட்டாக விளையாட்டுக்கு வரும், முகச்சல் திறன் கம்மியாக இருக்கும்.
ஆமாங்க. அது வந்து அந்த அது அந்த ஆறு கிலோ ஏழு கிலோ ஏன் நம்ம நண்பர்கள் நிறையா பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து விற்பனை பதிவு அதிகம் பண்ண மாட்டாங்க.
சரி, பண்ண மாட்டாங்க.
அவங்க ஓன் யூஸ்காரங்க மட்டும்தான் முள் வெட்டுற வரைக்கும் வச்சுருப்பாங்க.
ஓகே, வச்சிருப்பாங்க.
வியாபாரி நம்ம ஒன்றரை வருஷம் ஒவ்வொரு குஞ்சு மேய்ச்சிட்டு இருக்க முடியாது.
அப்படி மேய்ச்சிட்டு இருக்க முடியாது.
அதனால சைஸுங்களை பண்ணோம்னா சீக்கிரம் முகச்சலுக்கு வந்துருங்க.
ஆனால் இப்போ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா முட்டியாட்ட நல்ல சரியா கண்ணுக்குடி சைஸுக்கெல்லாம் கோழி போட்டு எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து பிசினஸே மாறி போச்சுன்னா நாலு கிலோ நாலரை கிலோக்கு மேல கேட்க மாட்டேங்கிறாங்க, ஃபேன்சியா இருக்கணுங்கிறாங்களே விளையாட்டு.
ஏனுங்க அப்போ வந்து இது உருவாக்குனது அவங்க நம்ம பெரிய பெரிய தலைங்கெல்லாம் உருவாக்குனது விற்பனைக்கு நோக்கத்துக்கு அவங்க செய்யல, விளையாட்டு திறனுக்கோசரம் தான் செஞ்சாங்க.
கண்டிப்பா. சரி.
இப்போ தை நோம்பி, தீபாவளி இந்த நோம்பி சீசனில் போவாங்க, விளையாடுவாங்க, வந்து வந்து கட்டி வச்சிருவாங்க.
ம் வந்துருவாங்க, அவ்வளோதான்.
அடுத்த நோம்பிக்கு தான் அதை தொடுவாங்க.
அதுக்கப்புறம் தொட மாட்டாங்க.
ஆனால் நாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நம்மளாம் அப்படி கிடையாதுங்க.
ம்
அது முகஞ்சிருச்சுன்னா அதை பத்து கோழி கூட நொறுக்கி கொண்டு வந்து கட்டி வச்சிட்டோம்னா அது முகையாதுங்க.
ம் முகையாது அதுக்கப்புறம்.
அப்புறம் அது சீக்கிரம் முகையிறதால நம்ம கோழி குறை சொல்கிறதோ இதெல்லாம் நம்ம உருவாக்குறத நம்ம பயன்படுத்திக்கிற முறையை பொறுத்தாங்க.
சரி, சரிண்ணா. இப்போ அந்த மாதிரி பழைய லைனேஜை வந்து நிறைய பேர் உருவாக்கியிருக்காங்க. அதுல வந்து வந்த தாய்க்கோழிகளை ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப ஒரு பெர்ஃபார்மன்ஸோடவும் இருந்திருக்குது. அந்த மாதிரி சில தலைவர்களை சொல்லுங்களேன், யார் யார் இதெல்லாம் நல்லா இருக்கும் தாய்க்கோழிங்க?
ஏங்க விற்பனை பதிவும் விளையாட்டு திறனும் பண்ணிட்டு இருக்குது ரமேசன் நல்லா பண்ணுவாருங்க.
சரிங்க.
அப்புறம் கொம்புகாடு சின்ன அனகாடு ரமேஷ்னு சொல்லுவாங்க, திருப்பூர்.
ரமேஷ் அண்ணன்னா யாரு? அணக்காட்டு ரமேஷ் தானே சொல்றீங்க? ரைட்டு, ஓகே, ரைட்டு.
ஆமாங்க, அவர் நம்ம நெருங்கிய நண்பருங்க. எந்த ஒரு அவருக்கு ஒரு டவுட்னாலும் சரி நமக்கிட்ட நம்மளும் நம்ம கூப்பிட்டு கேட்போங்க.
சரி.
அப்புறம் கொம்புகாடு சின்ன அவங்க இரு அவங்களும் சொந்தமாகவும் யூஸ் பண்ணிக்குவாங்க, விற்பனை பதிவும் போடுவாங்க.
கும்புக்காட்டு சின்ன. சரிங்க. ஓகே.
தம்பி கவுண்டருங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க.
சரிங்க. தம்பி என்ன? Okay okay. இந்த மாதிரி இவங்களோட லைனேஜில் வர பொட்டைகள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ரைட்டுங்கண்ணா. இப்போ எனக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலு கிலோ உருவத்தில் இருக்கக்கூடிய சேவலுக்கு ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ பொட்டை போடுறோம். இதே வந்து ஒரு ஆறு கிலோ ஆறரை கிலோ இல்லை ஒரு அஞ்சரை கிலோ வெயிட் இருக்கக்கூடிய நல்ல முட்டியாட்டு இருக்கக்கூடிய சேவலுக்கு என்ன சைஸ்ல பொட்டை போட்டால் குஞ்சுகள் தெளிவாக எடுக்கலாம்?
ஏங்க அது மூணு கிலோ சைஸ் போட்டால் போதும், சூப்பராக இருக்கும்.
அதை விட வெயிட் கம்மியாக போட்டா?
ஒன்றும் ஒன்று கோழி ஆடுற அளவுக்கு கண்டிப்பாக இருந்துச்சுன்னா போட்டுக்கலாங்க. அது அதில் ஒன்று எந்த அளவுக்கு சைஸ் கம்மியாக போடுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் முகச்சல் வருங்க.
சரி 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 சரி. ரைட்டு.
சப்போஸ் அஞ்சு கிலோ ஆறு கிலோ நாலுக்கு பொட்டையிலேயே நான் உங்களுக்கு தெரியும், நம்மளதே இருக்குது ஒரு அஞ்சு கிலோ சைஸ் பொட்டைகள்லாம் இருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு இருக்கு
அதுக்கெல்லாம் போட்டோம்னா எட்டு மாதம் பட்டாவை அஞ்சு கிலோ அஞ்சரை கிலோ சைஸ் வருங்க.
வரும்.
அதை நம்ம நெருங்கிய நண்பர் கொழப்பலூர் கார்த்திக்கிட்டு இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
அவர் பட்டாவங்கெல்லாம் பாருங்க எட்டு மாதம் ஒம்பது மாதம் பட்டாவங்க வந்து அஞ்சு கிலோ தாண்டிருங்க.
ஒரு அஞ்சு கிலோ நெருக்கிரும், அஞ்சு கிலோ தாண்டிரும்.
ஏங்க போன வாரத்தில் ரெண்டு கஸ்டமர் வந்தாங்க, ஒரு ரெண்டு சாவல் போ காட்டணும்.
சரி,
ஆனால் இந்த சைஸுக்கு நமக்கு ஜோடி கிடைக்காதுங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால பெருவெட்டு இல்லைங்க, மூணு நாலு கிலோ மதிங்க.
ரைட்டு, மாத்திக்கலாம். சரிண்ணா. இப்போ பொட்டைக்கு எப்படி செலக்ட் பண்ணணும் சேவலை, இது சேவலுக்கு எப்படி பொட்டை செலக்ட் பண்ணணும்னு சொல்லியாச்சு. இப்போ பொட்டைக்கு சேவலை எப்படி செலக்ட் பண்ணணும்னு சொல்லுங்க. ஒரு நல்ல சேவல் லட்சணத்தோடு இருக்குது அப்படின்னா எப்படி பார்க்கலாம்? அதாவது பெர்ஃபார்மன்ஸுங்கிறது தனி, அது எல்லா கோழியுமே வந்து பறக்கும் பறக்காது அப்படிங்கிறது வேற.
சரிங்க.
ஒரு லட்சணம் இந்த மாதிரி சேவலை போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்ன மாதிரி லட்சணம் சொல்லலாம்?
ஆனால் அதுதான் முன்னையே சொல்லிட்டீங்க, தேவைக்கு நம்ம உருவாக்குறதுங்க.
சரிங்க,
இப்போ ஒரு விளையாட்டு திறன் இருக்கிற நண்பர்களுக்கு வந்து பேர்டு டைப்பில் போடணுங்க சேவல்.
பேர்டு டைப்ல.
பேர்டு டைப்பில் கொஞ்சம் தூக்குவாலோட அது வந்துச்சுன்னா அந்த எல்லா சாம்பிராணிக்கும் அந்த பேர்டில் வந்துருங்க.
ஓகே, ரைட்டு, ஓகே,
முழு பேர்டு ஆகாதுங்க. முழு பேர்டு போடாமல் அரை பேர்டு டைப்பில்.
அரை பேர்டு டைப்ல போடணும்.
ஆமாங்க, அந்த அரைபேடு டைப் எடுத்து இந்த நாட்டு ரகம்னு சொன்ன பார்த்தீங்களா, ஒவ்வொரு முடியா பொங்குகளையும் அது அதுக்கு பின் அதுக்கு மிக்சிங் பண்ணோம்னா அதுக்கு நல்லா இருக்குங்க.
ஆ ஆமா, ம், வரப்பொங்கு நல்லா இருக்கும். ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒரு தனிச்சிறப்பு இருக்கும்.
கண்டிப்பாங்க.
இப்போ நம்ம கோயம்புத்தூர் எடுத்துட்டோம் அப்படின்னா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் சேவலுக்குன்னு ஒரு லட்சணம் இருக்கும். பொள்ளாச்சி எடுத்துட்டா அங்க ஒரு லட்சணம் இருக்கும். இதே பவானி, அந்தியூர் அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சங்ககிரி அந்த பக்கமெல்லாம் போயிட்டோம்னா அங்க நம்ம தலைவர் செட்டெல்லாம் அதிகமா இருக்கும், அது ஒரு லட்சணத்துல இருக்கும்.
ஆமாங்க.
ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொன்று இருக்கும்ல. அப்ப எப்படிதான் இருக்கும் சேவல்? நம்ம ஏரியால எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஏரியால எப்படி இருக்கும், எது சிறப்பா இருக்கும் அதை சொல்லுங்க.
ஆனால் இது நமக்கு தெரிஞ்ச மாதிரி பொள்ளாச்சி லைனில் பார்த்தோம்னா ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோ உருவம் வருங்க.
நல்லா முட்டியாட்டு இருக்கும்,
நல்லா கால் இந்த சைஸில் நல்லா டபுள் பாடியில் எட்டு மாதம் ஒன்றரை வருஷம் ஒரு வருஷத்தில் கூவுற சாவல் கூட அங்கே இருக்குதுங்க.
டபுள் பாடி. ஆ ஆ
அது பொ பெருவெட்டுக்கு பொள்ளாச்சி, பறக்கிறதுக்கு கோயம்புத்தூர், திருப்பூர்.
பொள்ளாச்சி, திருப்பூர், ரைட்டு.
வின்னிங் பர்ஃபார்மன்ஸுக்கெல்லாம் பவானி டு சேலம் ரிசல்ட்டுங்க.
ரிசல்ட்டுக்கு பவானி சைடு
பவானி தம்பி கவுண்டரு, சங்கிரி தலைவர் அவங்களதெல்லாம் உடம்பு கணத்தில் பர்ஃபார்ம் விளையாட்டு தருது. அதை ஜெயிக்கிற அது ரிசல்ட்டு கோழிங்க.
அது ரிசல்ட்டு. ரிசல்ட்டுக்கு
திருப்பூர், கோயம்புத்தூர் இதெல்லாம் அங்கிருந்தே பறக்கிறதுங்க.
அதான் ஃபேன்சி வச்ச இடத்துல இருந்து சும்மா தெருக்கி விடுறது.
ஃபேன்சி நாலு கிலோ சைஸ்ல இருந்து நாலரை கிலோ உருவத்துல பறக்கிறது கோயம்புத்தூர், திருப்பூருங்க.
ஆ, கோயம்புத்தூர், திருப்பூர் நம்ம சரௌண்டிங்.
அது என்னைக்குமே என்னைக்குமே பொள்ளாச்சி ஸ்டாண்டிங் பெருநடைங்க.
சரி, பெருநடை.
அஞ்சு கிலோ ஆறு கிலோ ஆறு கிலோ உருவத்துல ஏழு அடிக்கு பறக்கிறதெல்லாம் பொள்ளாச்சி லைன்ல இருக்குதுங்க.
ஆ, அடே சாமி, ஆறு கிலோ உருவத்துல பறக்கிறதெல்லாம் சாதாரண விளையாட்டு இல்லைங்க.
ஏங்க ஏங்க ஏழு கிலோ சைஸ் இருக்குங்க. அங்கே ஒரு நாங்கள் பழகும் போது சொல்லுவாங்க, ஃபுல்லாகவே இந்த லைனில் ஃபுல்லாக தோப்பு தோப்புக்கு வெள்ளை, இந்த இந்த லைனில் கருப்பு அப்படின்னு ஒவ்வொரு, ஏன்னா அவங்க ஏங்க அவங்க ஒவ்வொரு பா ஜமீன் பார்க்குறவங்களாம் ஆயிரம் சாவல் கட்டி வச்சுருப்பாங்க.
சரி, ஆ ம், நிறத்தோட சொல்லுவாங்க.
அது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது.
உண்மை உண்மை உண்மை. ரைட், அந்த மாதிரி இருக்கு. இப்போ வெளி மாநிலங்கள்னு எடுத்துட்டா எந்த ஏரியாலெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கேட்கறாங்க? இப்போ ஃபேன்சி ஐட்டம் அதிகமா கேட்கறது எந்த பக்கம்?
ஆனால் இப்போ கடப்பா, ஆந்திரா, மங்களூர் இந்த இந்த லைன்லலாம் ground shot One time மேலே போகிறது.
ஓ, ground.
இந்த தம்பி கவுண்டர் லைன் வச்சுங்கெல்லாம் அவங்களுக்கு செட் ஆயிருங்க.
ஆ, ஓகே.
மங்களூர்,
உடுப்பி,
உடுப்பி இது எல்லாம் கோயம்புத்தூர், திருப்பூர் சாவல் ஆகுங்க.
அதான் ஃபேன்சி ஐட்டம்.
ஃபேன்சி ஃப்ளையிங் அதெல்லாம் மெடல்.
இதே மேலே டாடா நகர், ராஞ்சிலெல்லாம்.
டாடா நகர் ஒரு பெரிய கஸ்டமருங்கெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக கேட்பாங்க.
சரிங்க, ஓகே.
நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுங்க. அவங்கெல்லாம் நாலு கிலோ உருவம் வேணும்.
ம் ம்,
ஏன்னா நம்ம மாதிரி எடுக்க மாட்டாங்க அங்கே. அவங்க விட்டு ரிசல்ட்டு பார்த்துருவாங்க.
அதான் அதான் பார்த்துருவாங்க.
அது அது வேற மாதிரி இருக்குங்க.
அது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு.
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு இது. கடப்பாக்காரங்கெல்லாம் முகையாத பட்டாவை எடுப்பாங்க.
சரிங்க,
முகையாத பட்டாவை எடுத்து அவங்க ரெடி பண்ணிக்குவாங்க. அவங்க இந்த ஒரு ஒரு பண்டிகை ஒன்று வருங்க, அந்த பண்டிகைக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ரைட்டு. ம் ம் அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
சங்கராந்தி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க அதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆனால் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோழி வந்து எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டீங்க. அதே மாதிரி நம்ம மாவட்டங்களில் நம்ம ஏரியா நம்ம மக்கள் வந்து பெருவடை எப்படி வளர்த்துறாங்க, என்ன தரத்தில் இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு அதையும் சொல்லிட்டீங்க. எல்லாமே வந்து பார்க்க போனா ஆவரேஜா எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கு, எல்லாமே ஸ்பெஷல் கோழிகளாக தான் இருக்கு. அதே மாதிரி வந்து வெளி மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யார் யார் எப்படி விரும்புறாங்க, அவங்களோட விளையாட்டுகள் எப்படி இருக்கணுங்கிறது சொல்லிட்டோம். இப்போ ஒரு லைனேஜ் கோழி வச்சிருக்கிறோம் நம்மகிட்ட, ஒரு லைனேஜ் சேவல் எடுத்திருக்கோம். இப்போ தம்பி என்னன்னதோ இல்லை வந்து ஸ்டாண்ட் சிவானதோ இல்லை தலைவரதோ யாராவது ஒருத்தரோட லைனேஜ் நம்ம கையில் இருக்கு, சேவலும் இருக்குது பொட்டையும் இருக்குது. அப்போ சிந்தாம செதறாம அந்த லைனேஜ் அப்படியே அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது, அப்படியே அந்த லைனேஜ்ல குஞ்சுகளை உருவாக்கி அதை விற்பனை வரைக்கும் கொண்டு போறது அப்படின்னா எப்படி ப்ரீடிங் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பீடிங்கு இட வசதி பொறுத்துங்க. இப்போ நம்ம நாலு சாவல் அஞ்சு சாவல் இருக்கு தனியாக ஒதுக்கி வச்சுட்டோம்.
சரி, ரைட்டு, ஓகே,
ஒரு பத்துக்கு பத்து ரூமு, அதில் ரெண்டு விடை, அது ஒரு ஒரு நம்ம நண்பர்கள் செய்கிறதுங்க.
சரிங்க,
அப்படி இட வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே கேஜில் போட்டு வச்சுக்குவாங்க.
ஆமாம்,
அப்படி கேஜில் போட்டு வைக்கும்போது இருக்கிறதுல கோழி ரொம்ப சோ சோம்பேறியானதுங்க.
ஓகே, ஒன்றும் சிறப்பாக இருக்காது.
அது ஒன்றும் ச சுகப்படாதுங்க. கால் தனித்தனியாக பொட்டைங்களை அடைச்சி வச்சுக்கணும்.
சரி, ம் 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 எடுத்து விட்டுருணும் இல்லாதவங்களுக்கு.
காலையில் பொட்டையை உள்ளே விடணும், குஞ்சு பறிக்கணும், ஒரு மிதி மிதிச்சு வாட்டி நம்ம எடுத்து விட்டுறணும். இது வந்து இட வசதி இல்லாதவங்களுக்கு. தோப்பு துறவாக இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு ட்ரிப் கை மிதி பெஸ்ட்டு.
சரி, கை மிதி, கையில் பிடிச்சி மிதி வைக்கிறது.
அது அது எப்படி சொல்கிறதுன்னா குஞ்சு நல்லா வரும் வராதுங்க, அது அப்பாற்பட்டது.
சரிங்க,
அது அப்போதான் இனச்சேர்க்கை ஒரு பிரியமாக இருக்குங்க.
கரெக்டாக இருக்கும். ஓகே,
அதுக்கு அப்படி இட வசதி இருந்துச்சுன்னா கயிற்றுல போட்டு கட்டிக்கலாங்க.
சரி, ம் ம்
இப்போ ஸ்டான்சிவான்லாம் கவுரு போட்டு தான் கட்டி வச்சிருப்பாப்பிள்ளைங்க, அது நல்லா இருக்குங்க.
சரி சரி, ரைட்டு.
இடம் தயவு செஞ்சு ஒரு சாவலுக்கு ஒரு பொட்டை தான்.
அது எப்படி ரிங்கில் போடலாமா இல்லை தனிப்பட்ட முறையில் ரூம் போட்டா?
ஓ அது சொல்லிட்டேங்களே, இட வசதி பொறுத்துன்னு சொல்லிட்டேங்க.
சரி சரி,
எது விட்டாலும் காலையில் ஒரு மிதி, சாயங்காலம் ஒரு மிதி, அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அது ஆடிக்குங்க.
ம் ரெண்டு மிதி வச்சிடணும். ஓகே,
எதனால் அதை செய்யறது அப்படின்னா அந்த சாவல் இதுக்கிட்ட மிதி வாங்கிருச்சுன்னா அந்த பொட்டை அடுத்த சாவல்கிட்ட ஆடாதுங்க.
சரி, ஆடாது. ஆமாம், கண்டிப்பாக.
பட்டாங்க தெரியும், அதுக்கிட்ட ஆடாதுங்க.
ஓகே, அப்போ ஒரு பொட்டைக்கு ஒரு சேவல் மட்டும் போட்டு எடுக்க.
ஓப்பன் முறையில் வைக்கிறது ரொம்ப த சால சிறந்தது. அது அப்படி இருந்துச்சுன்னா அதில் வர்ற குஞ்சுங்க உடம்பு தடுனா வருங்க, குறுக நோய்கள் வ நோய் இதெல்லாம் வராது.
சரி, ஓகே
அப்படி இல்லாமல் அஞ்சு சாவல், ஒரு சாவல் அஞ்சு பொட்டையை போட்டு ஒரு ரீல்ஸ் போடுவோம்.
ஓகே
அதெல்லாம் பார்வைக்கு லைக் அண்ட் ஷேருக்கு மட்டும்தான்.
ஓகே
குஞ்சுங்க அது கரெக்டாக வராது.
ஓகே, சரி சரி சரி, ஓகே ஓகே, அப்படி சொல்கிறீங்க.
ஏன்னா அனுபவத்துக்கு அது வராதுங்க. ஒரு சாவலுக்கு ஒரு பொட்டைங்க, சுழற்சி முறை.
ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன பதிவாக தான் இருக்கும். பார்க்கறவங்களுக்கு வந்து இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத விட எவ்வளோ ஆழமான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு லைனேஜ் கோழியை வந்து உடைக்காம அதோட லைனேஜ் உடஞ்சு போகாம அப்படியே அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கான ஒரு நுட்பங்கள் நுணுக்கங்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப கடைசியா ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து எப்படிப்பட்ட கேள்வி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு லைனேஜ் குஞ்சுகளை நம்ம உருவாக்குறோம், அதை தரமா வந்து பட்டாவா மாத்துறதுக்காக நம்ம வச்சிருக்கோம். எப்படி விற்பனை பதிவு அப்படிங்கிறது வந்து எப்படி குஞ்சுகளா பண்ணா நல்லா இருக்குமா, விற்பனை பண்ணா நல்லா இருக்குமா, இல்ல பட்டாவாக்கி கொடுத்தா நல்லா இருக்குமா, இல்ல நிறுத்தி வச்சு ஒன்றரை வருஷம் கழிச்சு அதோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு கொடுத்தா நல்லா இருக்குமா?
வியாபார ரீதியாக பார்த்தோம்னா பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு தான் நம்ம கொடுத்தா அதுதான் நமக்கு செட் ஆகுங்க.
ரைட்டுங்க. ஆனா அவ்வளவு நாள் நிறுத்தி வைக்க முடியுமா?
அதே ஏங்க அதுதாங்க தொழில்.
சாத்தியம் தானா? சரி
குஞ்சு இப்போ ஒரு நம்ம சொல்ல வேணாங்க, குஞ்சு நம்ம நெருங்கி நண்பர் வித்துட்டு இருக்கிறாப்புல, அதனால அது நாம குறை சொல்ற மாதிரி ஆயிருங்க.
சரி சரிங்க சரி.
அது வேணாங்க. நம்ம லெவலுக்கு நாங்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒரு ட்ரையல் பார்த்து எட்டு மாதம் பட்டா தான் கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ எட்டு மாசம் இல்லை ஒன்றரை வருஷம் நிறுத்தி வச்சு கொடுக்கும்போது வியாபாரம்ங்கிறது தள்ளி தள்ளி நடக்கிற மாதிரி இருக்குங்களே.
அது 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 அதுலேயும் என்ன இருக்குதுன்னா, இப்போ ஃபுல் ரெடி கண்டிஷன் பண்ணி கொடுக்குறோம்.
சரி,
நல்ல குவாலிட்டி பிராண்டடாக உருவாயிடுச்சுன்னா அது இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வருங்க.
வரும்.
இருபத்தஞ்சு ரூபா போட்டு வாங்குற கஸ்டமர் பத்து பேர் தான் இருப்பாங்க.
ஓகே,
பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு கொடுக்குறது நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குங்க.
ஹாப்பியாக இருக்கும்.
ஏன்னா ஃபுல் ரெடி கண்டிஷன் பண்ணோம்னா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வருங்க.
ஓகே
அந்த இருபத்தஞ்சு ரூபா பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க.
ஓகே ஓகே
புதுசாக பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தோம்னா பதினஞ்சு பேர் வாங்குவாங்க.
okay ஓகே
பத்து ரூபாய்க்கு கொடுத்தா இருபது பேர் வாங்குவாங்க. நம்ம மெயினாக வியாபாரம் பண்ணுறது நண்பர் ரீதியாக ஒரு பத்து பேர் ரெகுலராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கே சரியாக இருக்குங்க.
ஓகே okay சரியா இருக்கும்.
மொதல் ஒரு பட்டா போடும்போது ஒரு ரேட்டுங்க, ஒரு பர்ஃபார்மன்ஸ் மொத்தம் மூணு பர்ஃபார்மன்ஸ் பாட்டு தான் நான் கோழியே கொடுப்பேன்.
சரி,
இது நாள் வரைக்குமே நிறைய பேர் கேட்பாங்க, என்னப்பா போட்டா போடுறீங்க, கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி,
அப்படி இல்லை, அந்த பட்டா ஒரு இருபது ரூபா சொல்கிறோம்.
ஓகே.
ஆனால் மொதல் பர்ஃபார்மன்ஸ் காட்டுங்களேன், மொதல் பர்ஃபார்மன்ஸ் இங்கே தான் செய்யும்.
ம் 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 நிறுத்தி வச்சு வித்தா தான் அதோட பெர்ஃபார்மன்ஸை பார்க்க முடியும் அவங்களால.
ஆனால் என்னென்ன இதுக்கு அப்படிங்கும்போது அடுத்த பர்ஃபார்மன்ஸ்க்கு எனக்கு அடுத்த பர் அடுத்த பர்ஃபார்மன்ஸ்னு ஒரே வாரத்தில் வந்துடும்.
கண்டிப்பா.
குவாலிட்டி பட்டாக்கு மட்டும் தான் நம்ம ரேட்டு சொல்ல போகிறோம்.
ஓகே,
அல்ல இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் இது ஆகாதுங்கிற மாதிரி தான் நம்ம சொந்த யூஸ் பண்ணிக்குவோங்க.
ரொம்ப
பார்த்து கொடுக்குறது நல்லதுங்க.
ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னா ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ தொகுப்பு வந்து இதோட முடியுது. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு மூணு மாசத்துக்குள்ள வந்து அங்கிருந்து கோழிகள் இறங்குது. இறங்கணுன்னே வந்து மறுபடியும் வந்து நம்ம வீடியோ வந்து கண்டினியூ பண்ண போறோம்.
ஏங்க சே சே அடுத்த ட்ரிப்பு வெளிநாட்டு செல்ஃபி ஃபோட்டோவோடு கொடுக்குறேங்க.
சார் ரைட்டுங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ம் போட்டுங்களா?
பார்ட் ஒன் நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு கோழி வளர்ப்பு, லைனேஜ் கோழி வளர்ப்பு, அதுதான் இங்க அழுத்தமா சொல்ல வேண்டியது. ஒரு லைனேஜ் கோழி வளர்ப்புல சேவலையும் பொட்டையும் எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்ட்டை மட்டும் இங்க பார்த்துருக்கீங்க. ரெண்டாவது பார்ட்ல சந்திப்போம். அண்ணா நன்றி.